Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா home tour தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி சிதம்பரத்தில் ரொம்ப மழை, ஹெவியாக ரெயின். ஸோ செய்ய வேண்டிய வேலை, வெளில போக வேண்டிய வேலை எல்லாமே பெண்டிங்கில் போட்டாச்சு. பவரும் கட் ஆகிடுச்சி. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதனால் வால் ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்து ஏற்கனவே வீடியோவில் ஷாப்பிங் ஹாலில் காட்டியிருந்தேன். அது ரொம்ப நாளாக ஒட்டணும் ஒட்டணும்னு ட்ரை பண்ணி ஒட்டவே முடியல. ஸோ இன்றைக்கி வந்துட்டு இப்போ இந்த வீடு தான் இப்போது அம்மா இருக்கிற வீடு. ஏற்கனவே ஒரு home tour போட்டிருந்தேன். அதுதான் வந்து போக போகிற வீடு. அது இந்த வீடு தான். இப்போ இருக்கிற வீட்டுக்கு எழுத்த மாதிரி பக்கத்துலேயே இடம் இருக்கு இல்லையா, அந்த கார் நிற்கிதுல்ல, அங்கே வந்துட்டு நம்ம ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸ்லாப் சொருவிருக்காங்க. ஷீட் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். வர டுவெண்ட்டி கிட்ட இங்கே ஷிஃப்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்போ ப்ளெயினாக ஹவுஸ் மட்டும் காட்டியிருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த கடைக்கு யூஸ் பண்ணுற அடுப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக பீரோ, அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டோம். மழை பெஞ்சப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்றதுக்காகவே அந்த இடத்துக்கு போயிருந்தேன். நிறைய தண்ணி ஊற்றி, ஆனால் எதுவுமே நிற்கலை, ஓடிடுச்சு தண்ணி. ஸோ வால் ஸ்டிக்கர் வந்துட்டு இன்றைக்கி ஒட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் செம மொக்க. அதாவது இந்த ஸ்டிக்கர் வந்துட்டு நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி தான் இது வரைக்கும் ஒட்டியிருக்கேன். அது ரொம்ப ஈஸியாகவே ஒட்ட முடியும். பின்பக்கத்தை மட்டும் லைட்டாக பிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா அழகாக ஒட்டிடலாம். ஆனால் இது வந்துட்டு பின்பக்கம் ஒரு பக்கம் கிழியுது, மேலே இருக்கிற ஸ்டிக்கரே கிழியுது, ரொம்ப தின்னு. நூற்றி பதினாறு ரூபா. ஆன்லைனை விட இதில் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நூதனத்தில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஆனாலுமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டு கிழிச்சி இது பண்ணி எப்படியோ மேக் ஓவர் பண்ணி ஓரளவுக்கு இது பண்ணிட்டேன். இது வரைக்கும் அம்மா வந்துட்டு இந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டினதில்லை. மொபைல் அம்மா கையில் கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லிட்டேன். ஸ்டாண்டு இல்லை, அங்கே இல்லை, இங்கே நம்ம வீட்டில் நான் இருக்கிற வீட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ அம்மா கிட்டே கொடுத்துட்டு ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். ஆனால் அது ஒட்ட ஒட்ட பிச்சு பிச்சு எனக்கு டென்ஷன் ஆகிட்டு வீடியோவே எடுக்க முடியல. நான் கடைசியாக மேக் ஓவர் பண்ண ஒரு ஃபோட்டோ மட்டும் காட்டுறேன். ஸோ நம்ம காசு வாங்குறதே கொஞ்சம் ஒரு ஐம்பது நூறு கூட போட்டு கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதுக்குள்ளே வந்துட்டு சிஸ்ஸர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை எடுத்துகிட்டு வர சொன்னால், அதுக்குள்ளே இந்த வாஷிங் ஏரியா காட்டிடுறேன். வாஷிங் மிஷின் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் கிரைண்டர் வச்சுருக்கோம். கொல்லை பக்கம் வந்துட்டு ரொம்பவே மழை பெஞ்சதுனால இடம் எல்லாம் ஃபுல்லாக இதாக இருக்குது. அந்த இடம் வந்துட்டு நம்ம தரை போட்டு மேலே ஷீட் போட போகிறோம். சமைக்கிறதுக்கு அந்த இடத்த தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோட்டல் ரெனோவேஷன் பண்ணி ஓப்பன் பண்ணுற அன்றைக்கி நான் கா காட்டுறேன், வீடியோ போடுறேன். இது வந்துட்டு சாமி ரூம் கீழே அந்த செல்ஃப் வச்சு ஒரு ட்ராவர் இருந்துச்சு, அதை வச்சாச்சு. அப்புறம் அம்மாவோட பீரோ, கொஞ்சம் கிளாத் எல்லாத்தையுமே அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. இதெல்லாம் எங்கள் அம்மாவோடைய கலெக்ஷன்ஸ். சாமி ரூம், அதுக்கப்புறம் அம்மாவோட கிளாத் கொஞ்சம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சாச்சு. இன்னும் கம்ப்ளீட்டாக எல்லாமே இங்கே எடுக்கலை, சரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கோம். திரும்பவும் வந்துட்டு அம்மா சிஸ்ஸரை எடுத்துகிட்டு வந்தாச்சு. திரும்ப நான் அதை காட்டுறேன். உண்மையிலே செம்ம கடுப்பு. ஏன்னா ஆசையாக இருந்துச்சு.
எனக்கு வந்துட்டு நான் இருக்கிற வீட்டில் வந்து கிச்சன் ரொம்ப குட்டி. இது வந்துட்டு நம்ம ஓன் ஹவுஸு, அதனால் வந்துட்டு எதுவுமே மாற்ற முடியல. சரி மாடுலர் கிச்சன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அப்புறம் ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன் பிளானிங்கில். அதனால அம்மாவோட கிச்சன் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால இப்போ போகிற வீடு அதை கொஞ்சம் நம்ம அழகாக மேக் ஓவர் பண்ணுவோம் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக பண்ணேன். கடைசியில் எல்லாமே சொதப்பல். ஓரளவுக்கு மேக் ஓவர் பண்ணியிருக்கேன். கடைசியாக ஃபோட்டோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணணும். கிச்சன் வந்துட்டு கொஞ்சம் பெருசு தான், பக்கத்தில் செல்ஃபும் இருக்குது. இது வந்துட்டு நம்ம டைல்ஸில் ஒட்டுவோம் இல்லையா, அதுவும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அது மாதிரி ரெண்டு பீஸ் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியாக எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.